உலகத்தில் பெரிய கோயில் தஞ்சை பெரிய கோயில் காட்டி 4 மடங்கு. அந்த கோயில் யார் கட்டினான்னா ராஜேந்திர பிரசாந்த சோழன் கட்டினதே. அவர் ராஜராஜ சோழனுடைய மகன் கட்டினது.
இல்லை, பொதுவாக வாராகி சில பேர் கும்பிட்றாங்க, சில பேர் கும்பிட்றதில்ல. சில பேர் வந்து வீட்டில் வைக்கிறாங்க, சில பேர் வைக்கிறது இல்லை. என்ன காரணம்?
வாராகி வந்து பார்த்தீங்கன்னா உத்தமவன். அவள் யார் பண்ணாலும் தப்புன்னா தண்டனை கொடுத்தே ஆவான். வாராகி கும்புறதெல்லாம் பிரச்சனை கிடையாது. வாராகி வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் வந்து நம்மளுக்கு காற்று கொடுக்குறவதே. இப்போ ஜாதகாரங்களாம் வாராகி வைக்காதீங்க, வாராகி சிலை வைக்காதீங்க, வாராகி படம் வைக்காதேன்னு சொல்கிறாங்க. வாராகி வச்சதுனால உலகம் ஃபுல்லாக பேசிகிட்டு இருக்கிறோம். வாராகி யார் வீட்டில் வச்சுருக்காங்களோ அந்த வீட்டில் பரிகாரம் பண்ண முடியாது, ஒரு செய்வனை எடுக்க முடியாது. அதனால் வாராகி படம் வைக்காதீங்க, வாராகி சிலை வைக்காதீங்க. வாராகி சிலை வைக்கிறதும் வாராகி சிலை படம் வைக்கிறது என்ன நல்ல விஷயம்னா நம்ம தலைமுறையை காற்று கொடுத்துட்ருக்கோம். இப்போ வாராகி கோயில் கட்டுறவங்க நல்லா தானே இருக்கிறாங்க, வாராகி கும்பிட்றவங்க நல்லா தானே இருக்கிறாங்க. அது வச்சா எப்படி தண்டிக்கும்? அவளே மருத்துவ வச்சியாச்சு, எப்படி தண்டிப்பா? வாராகி வந்து யாரையும் தண்டிக்க மாட்டா. உலகிலே அழகானவ வந்து பார்த்தீங்கன்னா வாராகி மட்டும்தான். இப்படி அசுரன் வரம் கேட்டானா, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா உலகிலே அழகான பெண் இருக்கணும், அவளால் எனக்கு அழி வரணும், மற்ற யாருனாலும் அளவுக்கு அழி வரக்கூடாது, அது வகுத்தில் பிறக்காத பெண் வேணும் அப்படின்னு. அது வந்து பன்றி தலையோட இருக்குன்னு சொல்லி பெண் வேணும் அப்படிங்க. அப்படி ஒரு வரம் வாங்கியிருக்கிறான். அதை வந்து பார்த்தீங்கன்னா சப்தகனியில் ஒருத்தி வாராகி அந்த மாதிரி பிறந்து உலகில் அழகி பேரழகி வாராகி. அப்படி இருக்கும்போது அவள் வந்து தண்டிப்பாளா? துஷ்டர்கள் வந்து பக்கத்தில் நெருங்க மாட்டான், நெருங்கக்கூடாது. வாராகி கும்பிட்றவங்க யாருமே.